அடியார்களே, சிவராத்திரியின் சிறப்பும் சிவராத்திரி அன்று நாம் விரதம் இருந்தால் அதனால் கிடைக்கும் பலனை பற்றியும் ஆன்மீக மலரில் வந்த இந்த நல்ல தகவலை அனைவரும் தெரிந்து கொள்வோம். அஷ்டவக்கிர முனிவர் அயோத்தி மன்னர் சித்திரபானுவை ஒருமுறை சந்திக்கின்றார். அன்று சிவராத்திரி சிறப்பான நாள். சித்திரபானு மன்னர் சிவராத்திரியின் சிறப்பை பற்றியும் அவர் முற்பிறவியில் வேடுவனாக இருந்ததை பற்றியும் சொல்கின்றார். நான் சுஸ்வேஸ்வரன் என்னும் வேடுவனாக வாழ்ந்தேன். வேட்டையாடி மாமிசத்தை விற்பதுதான் என் தொழில். ஒரு நாள் பகலில் மிருகம் ஏதும் கிடைக்கவில்லை. மாலையில் மான் ஒன்று சிக்கவே அதை கொன்றேன். மாலை இருட்டிவிட்டதால் காட்டிலேயே தங்கினேன். அன்று சிவராத்திரி என்பது எனக்கு தெரியாது. மிருகங்களிடம் இருந்து தப்பிக்க ஒரு மரத்தில் ஏறி அமர்ந்தேன். பசியாக இருந்ததால் தூக்கம் வரவில்லை. பொழுது போகாமல் இலையை பறித்து கீழே போட்டபடி இரவு முழுவதும் கண் விழித்திருந்தேன். பொழுது விடிந்ததும் வீட்டிற்கு சென்று விட்டேன். இப்படியாக பல காலங்கள் வாழ்ந்த பிறகு எனக்கு மரணம் ஏற்பட்டது. எனது மரணம் ஏற்பட்டவுடன் சிவதூதர்கள் என்னை அழைத்து சென்றார்கள். அவர்கள் அப்பொழுதுதான், நீ வேடுவனாக இருந்த சமயத்தில் இரவு முழுவதும் காட்டில் சிவராத்திரி அன்று வில்வ இலையை பறித்து கீழே இருந்த சிவன் மீது போட்டாய். அதன் பலனால் உனக்கு சிவராத்திரியின் சிறப்பு பலனை உனக்கு கிடைத்தது. அதனால் இப்பிறவியில் நீ மன்னராக ஆட்சி புரிகின்றாய் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன் சிவராத்திரியின் சிறப்பையும் சிவராத்திரி விரதம் இருந்தால் எவ்வளவு நன்மை என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டேன். நான் சிவராத்திரி என்று தெரியாமல் கண் விழித்து உயிரை காப்பாற்றுவதற்காக இரவு முழுவதும் இலையை பறித்து சிவன் மீது போட்டேன். அதற்கே மன்னராகும் தகுதி என்றால் நமது அடியார் பெருமக்கள் அனைவரும் சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வணங்குங்கள். உங்களுடைய குறைகள் அனைத்தும் நீங்கி அனைவரும் சிறப்பாக வாழ்வீர்கள். இந்த பதிவை காணும் அடியார்கள் சிவராத்திரியின் சிறப்பை அனைவரும் தெரிந்து கொண்டு சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வணங்குங்கள். அனைவருக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள். அனைவரும் சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவபெருமானை வணங்கி நலமாக வாழட்டும். நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கி நலமாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.